ஆரம்பத்தில் ரட்சிக்கப்படுவார்கள், இடையில பின்வாங்கி போயிடுவாங்க. நம்ம எது வரைக்கும் நிலைச்சிருக்கணுமா? முடிவு சொல்லுங்க பாப்போம், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ரட்சிப்பு அப்படிங்கிற காரியம் ஒரு நாளில் முடை முடிவடைகிற ஒரு காரியம் அல்ல. இந்த ரட்சிப்பின் காரியம் முடிவு வரைக்கும் நிலை நிற்கக்கூடிய ஒரு காரியம். ரட்சிப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் அனுதினமும் என்னை ஆண்டவருக்குள்ள நான் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டிய காரியம்தான் ரட்சிப்பு. ஆனால் நம்ம ஒரு நாள் ஆரம்பத்தில் புதிதான ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருப்போம். பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை அனுதினமும் நம்ம என்ன செய்யணும்? அதை பாதுகாக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம், அல்லேலூயா. அதே போல ரட்சிப்பு அப்படிங்கிற காரியம் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கணும், ஒவ்வொரு நாளும் நடக்கணும். அதான் சொன்னேன், முடிவு ஒன்று, நான் என்ன செய்யணும்? என் வாழ்க்கை முடிவடையணும். அப்படி இல்லைன்னா ஆண்டவருடைய சபை எடுத்துக்கொள்ளப்படணும். அதுலேயும் தப்பிச்சுன்னா ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில் என்ன செய்யணும்? அவரோட கூட போகணும். அது வரைக்கும் நான் ஆண்டவருக்குள்ள ஒவ்வொரு நாளும் என்னை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் என்னை புதுப்பிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் பெருகணும். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தில் பெருகணும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தில் பெருகணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை நான் வந்து மேற்கொண்டு ஒவ்வொரு நாளும் அதில் ஜெயம் எடுக்கிற ஒரு வாழ்க்கை நான் வாழணும். அப்படியே போகணும். முடிவு பரியந்தம் என்ன செய்யணும்? நான் போகணும். அப்படி முடிவு வரைக்கும் நிற்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது.